ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த video வில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு ராஜஸ்தான் வந்து கிளம்புறோம். அப்போ வந்து பார்த்தா ரேந்தம்பூர் உங்களுக்கு சஃபாரிலாம் 2 நாள் புக் பண்ணியிருக்கு. சண்டே மண்டே 2 நாளும் வந்து பார்த்திங்கன்னா புக் பண்ணியிருக்கு. ஒருத்தருக்கே வந்து 2500 ரூவா 2 நாள். இப்போ ஹோட்டல் எல்லாமே புக் பண்ணியிருக்கு. அதுக்கு முன்னாடி எதுக்காக திடீர்னு நாங்கள் போகிறோம் அப்படின்னா, சுற்றி பார்க்க மட்டும் போல், பெர்சனல் விஷயமாகவும் போகிறோம். அதாவது ஒரு பொண்ணு பார்க்க வந்து போகிறோம். எங்கள் உறவில் வந்து ஒரு பையன் வந்து பார்த்திங்கன்னா காதலிக்கிறான். அக்கா பையன் வந்து சரி ராஜஸ்தான் பொண்ணை காதலிக்கிறான், அதனால் என்ன பையங்க வந்து சந்தோஷமாக இருக்கணும், அவன் மனசுக்கு பிடிச்சா அது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எல்லோரும் பார்க்கலாம் சொல்லிட்டு, நான் மட்டும் இல்லை, ஒரு மொத்தம் 7 பேர் வந்து பொண்ணு பார்க்க போகிறோம். பொண்ணு பார்த்துட்டு சீக்கிரமாகவே நிச்சயம், அதுக்கப்புறம் கல்யாணம் எல்லாமே வந்து நடக்கும். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமே உங்களுக்கு வீடியோக்கெல்லாம் வந்து போடுறேன். ராஜஸ்தான் மருமகன் எப்படி இருப்பா இப்போ அது எல்லாமே பார்க்குறேன். இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, அவங்க வீட்டு மாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட பார்டர் தெரியுமா? கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கு போயிட்டு நான் மொட்டை மாடியில் போய் உங்களுக்கு வந்து video வந்து போடுறேன். அவங்க வந்து அந்த பொண்ணு வந்து சொல்லிச்சு, எங்கள் வீட்டு மாடியிலேருந்து பார்த்தாலே அங்கேருந்து வந்து தெரியும் பாகிஸ்தான் பார்டர் அப்படின்னு சொல்லிச்சு. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். இப்படி வந்து இருக்கும்போது நிறைய நான் பார்த்ததே கிடையாது. நான் இப்போ வந்து ரொம்ப நாளாக நம்ம நல்லா நினச்சா அது நடக்கும்னு சொல்லுவாங்க. ரொம்ப நாளாகவே நினச்சிட்டு இருக்கேன், ராஜஸ்தான் பார்த்ததே இல்லை. இப்போ வந்து அடிக்கடி வந்து நம்ம பார்க்க போகிறோம் இனிமேல். இப்போ வந்து பார்த்தா ரேந்தம் அப்படி போயாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கே போகிறோம். அதுக்கப்புறம் நிச்சயத்துக்கு போவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஜெய்ப்பூர், ஜோத்பூர், ஜெய்சல்மீர் எல்லாமே இனிமேல் ஈஸியாக வந்து பார்த்துடலாம். ஏன்னா அடிக்கடி நம்ம போக வேண்டியிருக்கும், பக்கத்தில் தான் இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காதலிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பையங்க வந்து இஷ்டம்தான், அவங்க சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் என்றைக்கு நம்ம வந்து பெரியவங்க தான் வந்து விட்டு கொடுக்கணும். அவங்க சின்னவங்க வந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா பெரியவங்க தான் விட்டு கொடுக்கணும். அதனால் எனக்கு டைம் இல்லை, நான் பேக்கில் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் ஒரு 4 நாள் video வந்து வராது. முடிஞ்சால் உங்களுக்கு வந்து போடுறேன். ஏன்னா ஹோட்டல் ரூமில் இருந்தால் முடிஞ்சால் வைஃபை கிடச்சா வந்து போடுறேன், டைம் இல்லைன்னா போட முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாளைக்கு நிறைய வீடியோக்கெல்லாம் வந்து போட்டிருக்கேன், வந்து பாருங்கள். டெய்லி வந்து 3 மணி நேரம், 5 மணி நேரம், 10 மணி நேரம் கிடைக்கும். இன்றைக்கி என்ன அப்படின்னா 18 மணி நேரம் பேக்கில் போயிருக்கு, என்னன்னு தெரியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா 2000 வந்து 600 கூட வரல, 2570 தான். அந்த 97 வந்தது. இன்றைக்கி 18 மணி நேரம் பேக்கில் போயிடுச்சு. எப்போ தான் வந்து இன்னும் 3000மே வரல. 3000 வரத்துக்கே இன்னும் ஒரு மாதம் ஆகும் போல் இருக்கு. நான் லைவே போடுறதில்ல, எனக்கு அந்த அளவுக்கு டைம்லாம் வந்து கிடையாது, வீட்டு வேலை இருக்குது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எத்தனை மாதத்துல ஆகுமோ எனக்கே தெரியும். மாதம் 300 வச்சா கூட வந்து பார்த்திங்கன்னா 2-3 மாதம் ஆகும். 1300 வரணும். கடுமையாக உழைச்சா கூட 2 மாதத்துல வரும். இன்னும் ஒரு சேனல் வந்து இருக்குது. ஏதாவது ஒரு சேனலாக மானிட்டேஷன் தான் வந்து பணம் வந்து கைக்கு வரும். அதுக்காக தான் வந்து கஷ்டப்பட்டு பண்ணுறேன். நான் கண்டிப்பாக வந்து மறக்காமல் நிறைய வீடியோக்கள் வந்து போடுங்க. தயவுசெய்து பார்த்து ஆதரவு கொடுங்க. இது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு சேனல் இருக்குது, அந்த சேனல்லையும் வந்து பேஸ்ட் பண்ணுவேன், அதையும் வந்து பாருங்கள். 2 சேனலையும் பார்த்து ஆதரவு கொடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த video பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவன் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.